ஜெயின் யூனிவர்சிட்டியினுடைய டிப்ளமாவிற்கு உடல்நலம் என்ற பாடத்தில் இடம்பெறக்கூடிய சில எம்சிக்யூ என்று சொல்லக்கூடிய மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின்ஸ் அவற்றினுடைய வினாக்களையும் விடைகளையும் நாம் இப்போது கொஞ்சம் பார்க்கலாம். உங்களுக்கு பொதுவாக இந்த தேர்வானது ஆன்லைன் முறையிலே மல்டிபிள் சாய்ஸ் வினாக்களாக இடம்பெறுவதால் இவற்றை நீங்கள் ஒரு முறைக்கு இருமுறை கேட்டுக்கொள்கிற போது உங்களுக்கு நல்ல முறையிலே புரிதல் ஏற்படும், விடைகள் அளிப்பதற்கும் எளிதானதாக இருக்கும். மாடல் கொஸ்டின்ஸ், மாடல் எக்ஸாமினேஷன், உடல்நலம். முதலாவது கேள்வி, சமுதாயத்தில் உள்ள பிரச்சனைகளை சரி செய்ய எது முக்கியமானது? ஆப்ஷன் இருக்கு. செல்வத்தை சேர்த்தல், தன்னை, சமுதாயம், இயற்கையை புரிந்து கொள்ளுதல், அரசியல் அதிகாரம் பெறுதல், கடுமையான விதிகளை பின்பற்றுதல். இதற்கு சரியான விடை தன்னை, சமுதாயம், இயற்கையை புரிந்து கொள்ளுதல். இங்கே கடவுள் என்று விவரிக்கப்படுவது என்ன? பிரபஞ்சத்தை, மனிதர்களை, சூரியனையும் நிலவையும், இயற்கையை. இவற்றிற்கு சரியான விடை இயற்கையை. நிலவு பூமியை சுற்ற எவ்வளவு நாட்கள் ஆகும்? ஏழு நாட்கள், பதினைந்து நாட்கள், இருபத்தேழு நாட்கள், முப்பது நாட்கள். சரியான விடை இருபத்தேழு நாட்கள். உடலில் இயற்கையாக நடைபெறுவது எது? இரத்த ஓட்டம், உணவின் ஜீரணம், சுவாசித்தல், மேலே குறிப்பிட்டுள்ள அனைத்தும். இவற்றிற்கு சரியான விடை மேலே குறிப்பிட்டுள்ள அனைத்தும் என்பது சரியான விடை. வினாக்களை படிக்கிற போதே நீங்கள் சரியான விடை எது இருக்கும் என்று யூகித்துக் கொள்ளுங்கள். பிறகு சரியான விடையை சுட்டி காட்டுகிற போது உங்களுக்கு உதவியாக இருக்கும். ஆகாமிய கர்மா என்றால் என்ன? உணர்ச்சிகளாலும் கடந்த கால கர்மாக்களாலும் பாதிக்கப்பட்ட செயல்கள், ஒரு வகையான தியானம், தெய்வீக ஆசீர்வாதம், ஒரு விதமான தண்டனை. சரியான விடை உணர்ச்சிகளாலும் கடந்த கால கர்மாக்களாலும் பாதிக்கப்பட்ட செயல்கள். தெய்வீக நிலையை உணர்ந்த அனுபவம் எதனால் குறிப்பிடப்படுகிறது? துக்கம், ஆனந்தம், பயம், குழப்பம். சரியான விடை ஆனந்தம். தெய்வீக நிலையை அடைந்தவுடன் உண்டாகக்கூடிய உணர்வு நிலை என்ன? விடுதலை, வலி, துன்பம், பயம். சரியான விடை விடுதலை. பின்வருவனவற்றில் எது ஐந்து முக்கியமான பாவச் செயல்களில் ஒன்றாக குறிப்பிடப்படவில்லை? இந்த வினாவை கவனிங்க. பாவச் செயல்களில் ஒன்றாக குறிப்பிடாதது எது என்று கேட்கப்பட்டிருக்கிறது. பொய் கூறுதல், சூதாட்டம், கருணை, கொலை. குறிப்பிடப்படாதது கருணை. மற்றையெல்லாம் அந்த பஞ்சமா பாதகங்களில் ஒன்றாக குறிப்பிடப்படுகிறது.
பௌதிக உடலின் அடிப்படை அலகு எது? திசு, செல், உறுப்புக்கள், அணு. பௌதிக உடலின் அடிப்படை அலகு செல் என்பது சரியான விடை. ஆற்றல் துகள்களுக்கு இன்னொரு பெயர் என்ன? உயிராற்றல் துகள்கள், பௌதிக ஆற்றல், காந்தவியல், இரத்த கூறுகள். சரியான விடை உயிராற்றல் துகள்கள். உடலில் உள்ள எத்தனை உயிராற்றல் துகள்கள் சுழற்சி செய்கின்றன? நூற்றுக்கணக்கானவை, ஆயிரக்கணக்கானவை, மில்லியன் கணக்கானவை, ஒவ்வொரு உறுப்பிற்கும் ஒன்று மட்டுமே. இவற்றிற்கு சரியான விடை மில்லியன் கணக்கான ஆற்றல் துகள்கள் சுழல்கின்றன என்பதுதான் சரியான விடை. இந்த நுட்பமான ஆகாச துகள்கள் எவ்வாறு குறிப்பிடப்படுகின்றன? சூக்ம உடல், பௌதிக உடல், மூளைச்செல்கள், எலும்புக்கூறு அமைப்பு. சரியான விடை சூக்கும உடல் என்பது சரியான விடை. ஆற்றல் துகளில் இருந்து வெளியேறும் உருவாக்கும் தூசியை என்ன என அழைக்கின்றனர்? காந்த அலைகள், ஒளி அலைகள், மின்சார மின்னல்கள், வெப்பக்கலவைகள். சரியான விடை காந்த அலைகள். தெய்வீக நிலையின் அழுத்த சக்தி என்ன உருவாக்குகிறது? ஆற்றல் துகள்கள், இறைத்துகள், பிரபஞ்ச மின் ஆற்றல், ஆன்மீக ஆற்றல். சரியான விடை இறைத்துகள்கள். உயிருள்ள உயிர்களின் செல்களை ஒன்றோடொன்று இணைத்துக் கொள்வதற்கு உதவும் சக்தி எது? பொதுவான காந்தம், ஜீவகாந்தம், காரண காந்தம், வான்மய காந்தம். சரியான விடை ஜீவகாந்தம். உணவு, உடை மற்றும் சூழலுக்கு அத்துடன் ஆரம்ப மனிதர்கள் தங்கள் ஆரோக்கியத்திற்கு அவசியமானது என்ன என உணர்ந்தனர்? அரசியலமைப்பு, உடற்பயிற்சிகள், வர்த்தகம் மற்றும் வணிகம், மதச்சடங்குகள். சரியான விடை உடற்பயிற்சிகள். நமது நாட்டில் பாரம்பரிய உடற்பயிற்சிகள் என்ன பெயரில் அழைக்கப்படுகின்றது? ஜிம்னாஸ்டிக்ஸ், விளையாட்டு, யோகா, கலிஸ்தனிக்ஸ். சரியான விடை யோகா. மனிதன் எவற்றால் ஆனவன்? பௌதிக உடல் உணர்வுகள் மற்றும் கனவுகள், பௌதிக உடல் உயிர் ஆற்றல்கள் மற்றும் அறிவு, உடல் மனம் மற்றும் செல்வம், உடல் ஆன்மா மற்றும் கற்பனை. இவற்றிற்கு சரியான விடை பௌதிக உடல் உயிர் ஆற்றல் மற்றும் அறிவு என்பதாகும். மனித வாழ்வின் அடிப்படை நோக்கம் என்ன? பொருளாதார செல்வம் சேர்த்தல், சமுதாயத்திலிருந்து தனிமைப்படுதல், அதிகாரத்துக்காக நிலைத்து போட்டி, முழுமையை அடைதல் மற்றும் இயற்கையோடு ஒற்றுமையாக வாழ்தல். சரியான விடை இதுவே, முழுமையை அடைதல் மற்றும் இயற்கையோடு ஒற்றுமையாக வாழ்தல். பௌதிக உடலை நுட்பமான உயிர் சக்தியுடன் இணைக்கும் இணைப்பை உருவாக்குகின்றன.
பூமி, நீர் மற்றும் நெருப்பு, நீர், நெருப்பு மற்றும் காற்று, நெருப்பு, காற்று மற்றும் ஆற்றல் துகள்கள், பூமி, காற்று மற்றும் ஆற்றல் துகள்கள். சரியான விடை நீர், நெருப்பு மற்றும் காற்று என்பதாகும். மனிதனின் அடிப்படை இரண்டு கூறுகளின் சேர்க்கையால் ஆனவன். அவை என்ன? உடலும் புலன்களும், உடலும் உயிரும், மனமும் உணர்வுகளும், ஆத்மாவும் அறிவும். சரியான விடை உடலும் உயிரும். பஞ்சபூதங்களில் மிக குறைந்த அடர்த்தியை கொண்டது பூமி, நீர், நெருப்பு, ஆகாசம். சரியான விடை ஆகாசம். மனித உடலில் உள்ள மில்லியன் கணக்கான செல்களை ஒன்றிணைத்து அது ஒரே அலகாக செயல்பட உதவுவது எது? இரத்த ஓட்டம், உயிர்காந்தம், நரம்பு தூண்டுதல், எலும்பு அமைப்பு. சரியான விடை உயிர்காந்தம். சராசரி மனித உடலில் சுமார் எத்தனை செல்கள் உள்ளன? அறுபது மில்லியன், அறுபது பில்லியன், அறுபதாயிரம், அறுநூறு பில்லியன். சரியான விடை அறுபது பில்லியன் என்பதாகும். உடல் இயக்கங்களை ஒருங்கிணைப்பதில் மூட்டுக்கள் என்ன பங்கு வகிக்கின்றன? தசை நார்களை உற்பத்தி செய்கின்றன, உடல் உறுப்புகளை வளைத்தல், நேர்தல் மற்றும் திருப்புவதற்கு உதவுகின்றன, எலும்பு மஜ்ஜையை சேமிக்கின்றன, இரத்த சுழற்சிக்கு பொறுப்பாக உள்ளன. சரியான விடை உடல் உறுப்புகளை வளைத்தல், நேர்தல் மற்றும் திருப்புவதற்கு உதவுகின்றன. இரத்தத்தில் எத்தனை சதவீதம் திரவப்பொருள் உள்ளது? நாற்பத்தஞ்சு, எழுபத்தைந்து சதவீதம், அறுபத்தஞ்சு சதவீதம், ஐம்பத்தைந்து சதவீதம். சரியான விடை ஐம்பத்தி ஐந்து சதவீதம். குழுக்களுக்கும் இரத்தம் தரக்கூடிய இரத்த குழு எது? ஏ, பி, ஏபி, ஓ. சரியான விடை ஓ என்பதாகும். மனித இதயம் சுமார் எவ்வளவு எடை மற்றும் அளவை கொண்டுள்ளது? சுமார் நூற்றம்பது கிராம் மற்றும் ஒரு கரத்தின் அளவு, சுமார் முந்நூறு கிராம் மற்றும் ஒரு மனிதன் கைமுட்டி அளவு, சுமார் ஐநூறு கிராம் மற்றும் ஒரு பேஸ்பால் அளவு, சுமார் ஒரு கிலோ மற்றும் ஒரு தட்டின் அளவு. சரியான விடை சுமார் முந்நூறு கிராம் மற்றும் ஒரு மனிதன் கைமுட்டி அளவு. மனித இதயத்தில் எத்தனை அறைகள் உள்ளன? அவற்றின் பெயர்கள் என்ன? இரண்டு அறைகள், ஒன்று ஆற்றியம் மற்றும் ஒன்று வென்ட்ரிக்கல். மூன்று அறைகள், ஒன்று ஆற்றியம் மற்றும் இரண்டு வென்ட்ரிக்கல். நான்கு அறைகள், இரண்டு ஆற்றியங்கள், இரண்டு வென்ட்ரிக்கிள்கள். ஐந்து அறைகள், மூன்று ஆற்றியம் மற்றும் இரண்டு வென்ட்ரிக்கிள். சரியான விடை இ நான்கு அறைகள், இரண்டு ஆற்றியங்கள், இரண்டு வென்ட்ரிக்கிள்கள். இதயத்தின் சுருக்கமும் விரிதலும் இருக்கும்போது உடல் இரத்த அழுத்தம் சாதாரணமாக எவ்வளவு இருக்கும்? நூறு எழுபது, நூற்றி இருபது எண்பது, நூற்றி நாற்பது தொண்ணூறு, நூற்றி அறுபது நூறு. சரியான விடை நூற்றி இருபது எண்பது. உடல் வெப்பநிலையையும் உடலின் பல பகுதிகளுக்கான இரத்த வழங்கலையும் ஒழுங்குபடுத்துவது எந்த மூளை பகுதியால்? செரிபெல்லம், மெடுலா ஒப்பலங்கேட்டா, ஹைப்போதாலமஸ், போன்ஸ். சரியான விடை ஹைப்போதாலமஸ் என்பதாகும்.
ஆக்சிஜன் இல்லாமல் மூளை செயலிழக்காமல் எவ்வளவு நேரம் வாழ முடியும்? ஒரு நிமிடம், மூன்று நிமிடம், ஐந்து நிமிடம், பத்து நிமிடம். சரியான விடை மூன்று நிமிடங்கள். உடலில் உயிர்ச்சக்தி ஓட்டத்தின் மையம் எது? இதயம், மூளை, மூலாதார சக்கரம், நுரையீரல். சரியான விடை மூலாதார சக்கரம். மனித உடலில் மூன்று பகுதிகள் யாவை? ஸ்தூல உடல், பிராண உடல், காரண உடல். இரத்தம், எலும்பு, தசைகள், மனம், ஆன்மா, ஆத்மா, செல்கள், திசுக்கள், உறுப்புகள். சரியான விடை ஸ்தூல உடல், பிராண உடல், காரண உடல். பண்டைய மருத்துவர்கள் நோய்களை கண்டறியும் பாரம்பரிய முறை என்ன? உடல் வெப்பத்தை அளவிடுதல், நாடியின் வேகத்தை சோதித்தல், உணவு பழக்கங்களை கேட்டு தெரிந்து கொள்ளுதல், தசை வலிமையை பரிசோதித்தல். சரியான விடை நாடியின் வேகத்தை சோதித்தல். ஒரு நபர் வலியை சகித்து கொள்ளும் திறனை நிர்ணயிப்பது எது? உடலில் உள்ள உயிர்காந்த சக்தியின் அளவு, உணவு உட்கொள்ளும் அளவு, உறங்கும் நேரத்தின் அளவு, உடலில் உள்ள நோய்களின் எண்ணிக்கை. சரியான விடை உடலில் உள்ள உயிர்காந்த சக்தியின் அளவு. மூன்று சுழற்சிகள் எவை? காற்று, நீர் மற்றும் இரத்த சுழற்சி, காற்று, வெப்பம் மற்றும் இரத்த சுழற்சி, இரத்தம், நரம்பு மற்றும் தசை சுழற்சி, காற்று, வெப்பம் மற்றும் நீர் சுழற்சி. சரியான விடை காற்று, வெப்பம் மற்றும் இரத்த சுழற்சி. அவசரகால சூழ்நிலைகளில் முதுகுத்தண்டு எவ்வாறு செயல்படுகிறது? மூளை தூண்டல்களை அனுப்புவதை தாமதப்படுத்துகிறது, தானாக செயல்பட்டு உள் உறுப்புகளுக்கு நேரடியாக உத்தரவுகளை வழங்குகிறது, இதயத்திற்கு மட்டுமே சிக்னல் அனுப்புகிறது, முற்றிலும் செயலிழக்கிறது. சரியான விடை தானாக செயல்பட்டு உள் உறுப்புகளுக்கு நேரடியாக உத்தரவுகளை வழங்குகிறது. மனம் எந்த பொருளால் ஆனது? இரத்த ஓட்டம், உயிர்காந்த அலைகள், நரம்பு அமைப்பு, ஹார்மோன்கள். சரியான விடை உயிர்காந்த அலைகள். உயிர்சக்தி துகள்களின் பொக்கிஷம் எது? ஜீவவித்து குழம்பு, இரத்த அணுக்கள், நரம்பு அமைப்பு, சுவாச அமைப்பு. சரியான விடை ஜீவவித்து குழம்பு. சில நாட்கள் உணவு சாப்பிடாமல் இருந்தால் என்ன ஆகும்? உடல் எடை அதிகரிக்கும், உயிர் சக்தி குறையும், மூளை வேகமாக செயல்படும், செரிமானம் மேம்படும். சரியான விடை உயிர் சக்தி குறையும். உணவை குறித்து முன்னோர்கள் பின்பற்றிய கொள்கை என்ன? உணவே மருந்து, உணவே ஒரு சௌகரியம், உணவு வெறும் உயிர் வாழ்வதற்கே, உணவு மிகுந்த அளவில் உண்ண வேண்டும். சரியான விடை உணவே மருந்து. ஒரு சிறந்த உணவில் எத்தனை ருசிகள் இருக்க வேண்டும்? மூன்று, நான்கு, ஆறு, ஐந்து. சரியான விடை ஆறு.
எந்த சுவை அதிகமானால் நீரிழிவு நோய் வரும்? கசப்பு, கார்ப்பு, இனிப்பு, புளிப்பு. சரியான விடை இனிப்பு. அதிக அளவில் புளிப்பு உணவு உடல் எதை பாதிக்கும்? இதயம், இரத்த ஓட்டம், செரிமான அமைப்பு, மூளை. சரியான விடை இரத்த ஓட்டம். காரமில்லாத உணவால் என்ன நடக்கும்? உடல் பலவீனமடையும், நாக்கு உலர்ச்சி மற்றும் செரிமான கோளாறு ஏற்படும், இரத்த ஓட்டம் மேம்படும், மன ஆரோக்கியம் மேம்படும். சரியான விடை நாக்கு உலர்ச்சி மற்றும் செரிமான கோளாறு ஏற்படும். கீழ்கண்டவற்றில் எது சாத்விக உணவாக கருதப்படுகிறது? இறைச்சி, தானியங்கள் மற்றும் பழங்கள், காரமான உணவுகள், விரைவுணவு. சரியான விடை தானியங்கள் மற்றும் பழங்கள். காலை தியானத்திற்கு ஏற்ற நேரம் எது? நாலு டு நாலரை, ஐந்து டு ஐந்து முப்பது, ஆறு டு ஆறு முப்பது, ஏழு டு ஏழு முப்பது. சரியான நேரம் ஐந்திலிருந்து ஐந்து முப்பது வரை. உலர்ந்த பழங்களை சாப்பிடுவதற்கு முன்பு அவற்றை எவ்வளவு நேரம் ஊற வைக்க வேண்டும்? ஒன்றிலிருந்து ரெண்டு மணி நேரம், மூன்றிலிருந்து நான்கு மணி நேரம், ஆறிலிருந்து பன்னிரெண்டு மணி நேரம், இருபத்தி நாலு மணி நேரம். சரியான விடை ஆறிலிருந்து பன்னிரெண்டு மணி நேரம். ஆரஞ்சு, மாம்பழம், எலுமிச்சை போன்ற அமிலத்தன்மை கொண்ட பழங்கள் எதை உதவுகின்றன? சரியான விடை அஜீரணத்துக்கு காரணமாகும், இரத்தத்தை சுத்திகரித்து கழிவுகளை நீக்க உதவும், உடல் எடையை அதிகரிக்க உதவும், நோய்களை ஏற்படுத்தும். சரியான விடை இரத்தத்தை சுத்திகரித்து கழிவுகளை நீக்க உதவும். அன்பர்களே, இதுவரை வினாயன் ஒன்றிலிருந்து ஐம்பது வரைக்குமான விடைகளை பார்த்தோம். மற்ற விடைகளை அடுத்த பகுதியில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுடையதாக இருந்தால் கமெண்டில் வாழ்க வளமுடன் என்று டைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.